கரிசல் வாசம், மண்ணின் மனமும் வாழ்வும்.
சரஸ்வதி பூஜை. இப்போ தமிழகத்தில் வந்து இந்த நவராத்திரி விழாக்கள் வந்து வீட்டில் கொலு வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து எல்லோரும் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதே மாதிரி நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம கல்கத்தாவில் வந்து நவராத்திரி பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா குலசேகரத்தில் வந்து நவராத்திரி விழா ரொம்ப சிறப்பாக நடைபெறும். ஸோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் வந்து ஒரு விசேஷமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னாக்கா, ஒரு அந்த எண்பதுகள் நான் வந்து ஸ்கூலில் படித்த காலத்தில் வந்து எப்படி சரஸ்வதி பூஜையை கொண்டாடுவாங்க அப்படின்றத நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சில்லாங்குளம் அப்படின்னு ஒரு கிராமம், அதாவது கோவில்பட்டியிலேருந்து தெற்க ஒரு பதினஞ்சு இருபது கிலோ இருபது கிலோமீட்டர் இருக்க ஒரு கிராமம். அந்த பள்ளி அந்த ஊரில் வந்து முத்துக்கருப்பன் நடுநிலை பள்ளி. அப்போ வந்து நான் சொல்கிறது எயிட்டிஸில் ஒரு எயித் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் இருந்தது. இப்போ வந்து அது பெரிய ஸ்கூலில் ஆகிடுச்சு. அது அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்கூல் தான். அங்கே பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் அங்கே படித்து வந்திருக்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் சரஸ்வதி பூஜை எப்படி கொண்டாடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எட்டு வரை தான் இருக்குது இல்லையா? அதில் வந்து நீங்கள் வகுப்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒவ்வொரு தடுப்பு இருக்கும், அவ்வளோதான். ஒரு பெரிய கட்டடம் இருக்கும், அதெல்லாம் ஒரு எட்டு வகுப்புலும் இருக்கும். எட்டாவது வகுப்பு வந்து கடைசியில் தனியாக ஒரு ரூமில் இருக்கும். அவங்க அருணாச்சலம் சொல்லி ஒரு வாத்தியார் சீகம்பட்டின்னு ஒரு ஊர்லேருந்து வருவார். அவர் வந்து எப்படின்னாக்கா காலையில் தினமும் வந்தவொடனே அங்கே சரஸ்வதி ஃபோட்டோ இருக்கும். காலையிலே வந்து ஊதுபத்தி பற்ற வச்சு வச்சுருப்பாங்க. தினமும் வந்தவொடனே ஊதுபத்தி எரிஞ்சு எரிஞ்சு முன்னாடி அந்த திருநு அந்த சாம்பல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாம்பல் வந்து நெத்தியில் பூசிப்பார் அவர். ஸோ இந்த மாதிரி ஒரு சரஸ்வதிக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும். சரஸ்வதி பூஜை வந்து அந்த ஒம்பது நாள் நடக்குது இல்லையா அந்த நவராத்திரி. அந்த முதல் நாளைக்கு முந்தின நாள் வந்து ஹெட்மாஸ்டர் வந்து கருப்புசாமி வாத்தியார்னு இருந்தார். அவர் என்ன பண்ணுவார், ஏ எல்லாரும் நாளைக்கு புஸ்தகம் கொண்டு வந்துருங்களா அப்படிம்பார். புஸ்தகம் கொண்டு வர்றதுனாக்கா ஒரு புஸ்தகம் இல்லை ரெண்டு புஸ்தகம் அது மாதிரி, இல்லைன்னா ஒரு நோட்டு ரெண்டு நோட்டு வச்சானாக்கா இவ்வளோ தண்டிக்கு வரும். இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக வேணும், கொஞ்சம் பெருசாக வச்சுக்க வேண்டியது. அந்த நோட்டு கொண்டு வரணும். நோட்டு எப்படி கொண்டு வரணும் அப்படின்னாக்கா, அன்றைக்கி சாயந்தரம் முந்தின நாள் வீட்டுக்கு போன உடனே ரெண்டு நோட்டு ரெண்டு புஸ்தகம் எடுத்து வச்சுட்டு அதில் பேப்பரை வந்து சுற்றுவோம். கடையில் போய் நியூஸ் பேப்பர் பழைய பேப்பர் வாங்கிட்டு வந்துட்டு, இல்லைன்னா நம்ம அட்டை போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அட்டை பேப்பரும் வச்சுப்போம். வச்சு அதில் புஸ்தகத்தை வச்சு நல்லா மடக்கி ஒட்டணும். ஒட்டுறதுக்கு வந்து அப்போ என்ன கிராமத்து வீட்டில் என்ன கோந்தெல்லாம் எங்கே இருக்க இருக்காது. அதனால் என்ன பண்ணுவோம்னாக்கா, அரிசி சாதம் இருக்குது இல்லையா, சாதத்தை நல்லா மசிச்சிடுறது. மசிச்சு தண்ணியை தடவி ஒட்டிடுறது. ஒட்டினாக்கா நல்லா ஜம்முன்னு ஒட்டிக்கும். இல்லைன்னா கம்மஞ்சோறு இருந்ததுனாக்கா இன்னும் நல்லா ஒட்டும். அதை தடவிட்டு ஒட்டியாச்சுனாக்கா நல்லா ஒட்டிடும். ஒட்டிட்டு மேலே வந்து பேர் எழுதிப்போம். இந்த மாதிரி நம்ம நம்ம பேர் நம்ம வகுப்பு எழுதி ஒட்டி மறுநாள் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் கொடுத்துருவோம். கொடுத்தோன்னு அவர் கருப்புசாமி வாத்தியார் என்ன பண்ணுவார்னாக்கா, அவர் வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு அந்த மாதிரி தான் கொண்டாடுவாங்க. நல்லா பிள்ளையார் வந்து களிமண்ணில் அப்படி செய்வார். அழகாக பிள்ளையார் செஞ்சு கண்ணுக்கு வந்து நம்ம வெள்ளைப்பூண்டு வச்சு வெள்ளைப்பூண்டுக்கு நடுவில் வந்து மிளகு வச்சு கண்ணு செய்வார். அப்படியே ரியலாக ஒரு தத்ரூபமாக இருக்கும். அவர் களிமண்ணில் சிலை செஞ்சானாக்கா. சரஸ்வதி பூஜைக்கு என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் பிள்ளை நிறைய இருக்கா இல்லை, ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் எல்லோரும் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்தானாங்க சுவரை ஒட்டி போட்டுருவாங்க. சுவர் ஒட்டி ஒரு பெரிய மேஜை ஒன்று வச்சுட்டு அந்த மேஜையில் வந்து கீழே இருந்து அப்படி அப்படியே அந்த புத்தகம் கட்டுக்கட்டாக கொண்டு வருவாங்க இல்லையா. பிள்ளைங்க கொண்டு வந்து வந்து அப்படியே ஒவ்வொன்றா அடுக்கிறது. அடுக்கிறானாக்கா கீழே இவ்வளோ அகலத்துக்கு ஆரம்பிக்கும், அப்படியே மேலே மெதுவாக போகும். போனால் நம்ம எகிப்து பிரமிடு மாதிரி ஒரு சைஸுக்கு வந்துடும். அதுக்கு மேலே வந்துட்டு நல்ல ஒரு பெரிய வெங்கல செம்பு, வெங்கலையோ பித்தளையோ சொம்பு, சொம்பு மேலே வந்து ஒரு தேங்காய், தேங்காய் வந்து அந்த தேங்காய் முடி இருக்கும் இல்லையா மேலே நார், அது வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சு அதுக்கு மேலே வந்து மஞ்சள் வச்சு அழகாக வந்து சரஸ்வதி செய்வார் அவர். நல்லா மூக்கு கண், அதே மாதிரி கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு வச்சு நடுவில் மிளகு வச்சு குத்துனாக்கா கண்ணு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அழகாக சின்ன கிரீடம் கூட அதில் மஞ்சள்லேயே செஞ்சு அழகாக வந்து தத்ரூபமாக தேவியை வந்து செஞ்சிருவார். செஞ்சு மேலே வச்சுருவாங்க. இப்போ அன்றைக்கி சாயந்தரத்துலேருந்து என் பிள்ளைகளுக்கு என்ன வேலை அப்படின்னாக்கா, சாயந்தரம் வந்து பாட்டு பாடுறது, வரிசையாக நின்று வந்து சரஸ்வதி அம்மா தாயே கலைவாணி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. இந்த மாதிரி அவ்வளோதான் ஞாபகம் இருக்குது எனக்கு. அந்த பாட்டு பாடுவோம். பாட்டு பாடிட்டு எல்லாத்துக்கும் சுண்டல் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி ஒம்பது நாளும் அந்த மாதிரி நடக்கும். இது பள்ளிக்கூடத்தில் மட்டும் இல்லை, அங்கே ஊரில் வந்து இந்த கந்தையாவில்லன்னு ஒரு பிள்ளைமார் அவங்க வீடு ஒன்று இருக்குது. வீடு பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சுற்றி ஓடு வீடு இருக்கும், நடுவில் பெரிய முத்தம் இருக்கும். அவங்க வீட்டில் கொலு வைப்பாங்க. கொலு மற்ற சம்சாரி வீட்டெல்லாம் கொலு வந்து பெருசாக அங்கே கிராமங்களில் கிடையாது. பிள்ளைமார் வீட்டில் மட்டும் கொலு வைப்பாங்க. கொலு வச்சானாக்கா சாயந்தரம் வந்து அப்படியே எங்கள் பள்ளிக்கூடத்தில் முடிச்சுட்டு அப்படியே நேராக அங்கே போயிடுறது. அங்கே போனாக்கா அங்கேயும் வந்து கொலு வச்சு பார்த்துட்டு செஞ்சுட்டு அங்கேயும் சுண்டல் கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டு வந்துடுறது. அதே மாதிரி பக்கத்தில் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பெர்சன் நாயக்கர்னு சொல்லி அவர் வீடு ஒன்று இருந்து அங்கேயும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் சரஸ்வதி செஞ்சு சரஸ்வதி பூஜை வந்து விமரிசையாக செய்வாங்க. அதே மாதிரி ஆசாரிமார் தெருலையும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் வந்து சரஸ்வதி செஞ்சு சரஸ்வதி பூஜை நல்லா சிறப்பாக கொண்டாடுவாங்க. இப்போ பள்ளிக்கூடத்தில் வந்து ஒம்பது நாள் தான் போகிறோம் இல்லையா, கடைசி நாள் வந்து என்ன என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அந்த சரஸ்வதி வந்து கிணத்துல கரைக்கணும். அதுக்கு வந்து ஊரில் வந்து செல்லேரம்மன் கோயில்னு ஒரு அம்மன் கோயில் இருக்குது, கம்மாய்க்குள்ளே இறங்கி நடந்து போகணும். அந்த கோயிலில் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா இவங்க எல்லாம் அந்த இந்த ஊர்வலம் போகிறதுக்கு முன்னாடியே வந்து அதிகாலையில் போய் வன்னி மரம் இருக்குது, வன்னி மரம் இருக்கும் அங்கே கிராமங்களில். வன்னி மரம் கிளையை வெட்டி ஒரு இடத்துல நட்டி வைப்பாங்க. அந்த கோயிலுக்கு முன்னாடி அந்த மைதானத்தில் நட்டி வச்சுட்டு அதை சுற்றி வந்து நம்ம வந்து அந்த ஓட்டப்பந்தய ரேஸு நடந்தனாக்கா அந்த ட்ராக் இருக்குது பார்த்தீங்களா, சுற்றி சுற்றி வெள்ளையை போட்டு வச்சுருப்பாங்களே, அதை மாதிரி இங்கே அப்படியே அங்கேருந்து அப்படியே ட்ரா ஒரு இதை மாதிரி அந்த சுண்ணாம்பு விட்டு பாதை மாதிரி போட்டிருப்பாங்க. அப்படியே ட்ராக்கு மாதிரி போட்டு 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 அந்த ட்ராக்கு வந்து நடுவில் அந்த வன்னி மர கிளைக்கு பக்கத்தில் நிற்கிற மாதிரி ட்ராக்கு குட்டியாக தான் இருக்கும். இப்போ அன்றைக்கி காலையில் வந்து பள்ளிக்கூடத்துலேருந்து சரஸ்வதி எடுத்துருவாங்க. சரஸ்வதி எடுத்துட்டு எட்டாவது படிக்கிற பிள்ளை, ஒரு பெரிய பிள்ளை இருப்பாங்க. ஸோ ஒரு தாவாணி போட்டிருப்பாங்க, தாவாணி போடாமலும் இருப்பாங்க. அந்த பிள்ளை கையில் வந்து ஒரு தாம்பாளத்தில் வந்து சரஸ்வதியை வச்சுருவாங்க. சரஸ்வதி வச்சுட்டு கோலாட்டம் நடக்கும். இந்த பள்ளிக்கூடத்துலேருந்து அந்த கம்மாயில் இறங்கி அந்த செல்லியரம்மன் கோயில் போகிற வரைக்கும் கோலாட்டம் நடக்கும். அந்த பிள்ளை, அந்த எட்டாவது படிக்கிற பிள்ளையும் சரி, ஏழாவது படிக்கிற பிள்ளையும், பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து கோலாட்ட குச்சி நல்லா கலரில் வந்து மஞ்சள் கலரு, பச்சை கலர், சிவப்பு கலர் கோலாட்ட குச்சிகள் இருக்கும். குச்சியை தட்டிட்டு ஆடிட்டு போவாங்க. முன்னாடி அந்த பிள்ளை போகும், அந்த சரஸ்வதியை கொண்டு போகிற பிள்ளை போகும். பின்னாடி வந்து கோலாட்டம் ஆடி பாடி போயிட்டு இருப்பாங்க. அதுக்கு பின்னாடி ஆம்பளை பையங்க. அந்த கம்மா எப்படி இருக்கும்னாக்கா, கம்மா வந்து அந்த ஊரில் வந்து வினோதம் பாருங்கள், ஊருக்கு ஒரு ஒரு பாதை இருக்குது, ரோடு மாதிரி ஒரு பாதை ஒன்று இருக்கும். அந்த பாதைக்கு மேற்க இருக்கிற கம்மா வந்து கண்ணங்கரேற கரிசல் மண். அந்த கம்மா தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக தான் இருக்கும். அது ஒரு ரெண்டு ஒரு அஞ்சாறு அடி தள்ளி பார்த்தீங்கன்னாக்கா கம்மா வந்து செம்மண் கம்மா. அது ஆச்சரியமாக இருக்கும். அது செக்க செவேர்னு இருக்கும். தண்ணி அங்கே வந்து கருப்பாக வரும், இங்கே வந்து கெட்டி கிடந்தோன்னா சிவப்பாக மாறி இருக்கும் தண்ணி. அப்போ அந்த கம்மாய்க்குள்ளே வந்து செம்மண் தரதாக இருக்கும், அதுக்குள்ளே நடந்து போவாங்க. ஸோ முன்னாடி வந்து பொம்பளை கொண்டு போயிட்டுருக்கோம், பின்னாடி அழகாக கோலாட்டம் ஆடி போயிட்டுருப்பாங்க. அதுக்கு பின்னாடி ஆம்பளை பையன் வரிசை நடந்து போயிட்டுருப்பாங்க. அந்த காட்சியை நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். கிராமத்தில் அப்படி நடந்த ஒரு விஷயம். இன்றைக்கி அது இல்லாமல் போயிடுச்சு. கிராமங்களில் வந்து சரஸ்வதி பூஜைன்னு லீவ் விட்டுட்டு அப்படியே முடிச்சு போயிடுறாங்க. இப்போ அப்படியே அது போய் அந்த கோயில் செல்லையரம்மன் கோயில் முன்னாடி அந்த ட்ராக்கு மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க சொன்னேன் இல்லையா, அது வழியாக போய் அப்படியே சுற்றி சுற்றி பாட்டு பாடிட்டே வந்து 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 சுற்றி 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 வந்து நடுவில் வந்து அந்த வன்னி மர கிளைக்கு கீழே வந்து சரஸ்வதி தேங்காயில் செஞ்ச சரஸ்வதியை வன்னி மரத்து கிளைக்கு கீழே வச்சுருவாங்க. வச்சோன்னா அப்புறம் கோலாட்டம் ஆடி பாட்டு பாடி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பொம்பளை பிள்ளைகளுக்கு அது முடிஞ்சது, கோலாட்டம் ஆடுறது பாட்டு பாடுறதோடு முடிஞ்சது. இப்போ ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஏதாவது வேடிக்கை வேணும் இல்லையா, அந்த வன்னி மர கிளை இருக்கு இல்லையா, கிளையை வந்து நல்லா குழி தோண்டி நட்டி கல் இழு போட்டு கிட்டிச்சு வச்சுருப்பாங்க. இப்போ என்ன பண்ணும் ஆம்பளை பையலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் ஒவ்வொருத்தங்களா போய் அந்த வன்னி மர கிளை இருக்கு இல்லையா, கிளையை வந்து பிடுங்கணும். அது ஒரு போ போட்டி மாதிரி. ஸோ எல்லாம் வந்து அந்த அஞ்சாவது நாலாவது வகுப்பு அஞ்சாவது வகுப்பு கூப்பிடுவாங்க. ஒரு பையனாக வந்து பேர் சொல்லி அந்த அட்டண்டன்ஸ் பிரகாரம் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டானாக்கா அங்கே போய் அது எங்கே பிடுங்குவோம், சின்ன பசங்களாம் ஊன்னு முக்க வேண்டியது அப்படியே வந்துடுவோம். எல்லாரும் அந்த மாதிரி தான், அதை பிடுங்க முடியாதுல்ல. அப்புறம் பள்ளிக்கூடத்தில் யாரும் அதை பெருசாக பிடுங்க முடியாது. முரட்டு போயில பள்ளிக்கூடம் முடிச்சு நாலஞ்சு வருஷம் ஆன பையெல்லாம் அங்கே வருவாங்க. அங்கே வேடிக்கை பார்க்கறதுக்கு வர்ற பசங்கெல்லாம் வருவாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டுட்டு சரி யாரும் பிடுங்க முடியலப்பா அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவன் முரட்டு போய் ஒருத்தன் வருவான். வந்துட்டு அதை உலுப்பி செஞ்சு கடைசியில் எப்படியாச்சும் உருவி பிடுங்கி போட்டுருவாப்புல. பிடுங்கி போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காயை வந்து சரஸ்வதியோடு இருக்க தேங்காய், அது பக்கத்தில் கிணறு ஒன்று இருக்கும், போய் அந்த சரஸ்வதி அதில் வந்து கரைச்சிடுவாங்க. கரைச்சி முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து அந்த தேங்காயை வந்து சாமிக்கு பூஜை பண்ண மாதிரி வெட்டுவாங்க. வெட்டி தேங்காயை உடச்சி ரெண்டு முடி இருக்கும் இல்லையா, ஒரு முடி வந்து யாருக்குன்னாக்கா அந்த பிள்ளை வந்து சரஸ்வதி கொண்டு வந்தது இல்லையா, அந்த பிள்ளைக்கு ஒரு தேங்காய் மூடி. இதை உலுப்பி பிடுங்கினா பார்த்தீங்களா, அவனுக்கு ஒரு தேங்காய் மூடி. ஸோ இந்த மாதிரி தான் வந்து சரஸ்வதி பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஏன்னா அது வந்து ஒரு மறக்க முடியாத விஷயங்கள் மாதிரி தான். சரஸ்வதி பூஜை ஆகட்டும், விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும், அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து அவ்வளோ ஒரு சிரத்தையாக செய்வார் அந்த கருப்புசாமி வாத்தியார் வந்து. இப்போ எங்கள் காலம் அப் அப்படி இருந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் வந்து வீடுங்கள்லாம் பெரிய பெரிய வீடுங்களாக இருக்கும் நல்லா. அதில் வந்து எங்கள் அப்பா அவங்க சின்ன வயசு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஊரில் வந்து பள்ளிக்கூடத்துல அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஊருக்குள்ளேயும் போய் அந்த பெண்கள்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே பெரிய பெரிய முத்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இடத்துல போய் கோலாட்டம் ஆடுறது, அந்த மாதிரி விசேஷங்கள்லாம் இருந்திருக்குது. இப்போ காலப்போக்கில் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி குறைஞ்சி பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே நம்ம ஒரு ஒரு படத்தை வச்சு சாமி கும்பிட்றதோட அந்த மாதிரி ஒரு சடங்கு மாதிரி அப்படியே முடிஞ்சு போயிட்டுருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் அந்த கிராமங்களில் வந்து சரஸ்வதி பூஜைன்றது வந்து அவ்வளோ சிறப்பாக நடந்துகிட்டு இருந்தது. எல்லாருக்கும் சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள்.